நவகிரக நாயகன் வந்து சூரியன். இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் குருவின் வீட்டில், சுக்கிரனுடைய வீட்டில் குரு சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி குருவின் பார்வையிலையோ பௌர்ணமி சந்திரனுடைய இணைய பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் தான் இருக்க முடியும். அவர் வந்து இணைவில் இருக்க முடியாது. பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை தரார். இந்த யோகம் லக்னத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினோராம் இடத்தில் இருக்கும்போது அவர் வந்து ஊரில் ஒரு உயர்ந்த மனிதராக வரு உயர்ந்த மனிதராக வருவார். அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் அவர் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தான ஒரு இடத்துல இருப்பார். நிர்வாக திறன் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய அமைப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைமை பண்பு ரொம்ப பிடிச்சிருக்கும். அரசாங்க வேலையாகட்டும், தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சாலும் ஒரு அவங்க எந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய பெயர் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் அவங்க வந்து இருப்பாங்க. பொதுவாக சூரியன் வந்து நிர்வாகக்கான வீடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய கிரகம் சூரியன். அதாவது சூரியன் அப்படின்னாவே இப்போ ஒருத்தர் லக்னத்தில் சூரியன் இருக்குன்னா அவர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஊரில் போகும்போது ஒரு பத்து பேர்த்தோட தான் போவார். அவர் தனிச்செல்லாம் போய் ஒரு டீ குடிக்கிறதோ ஒரு டிஃபன் சாப்பிட்றதோ இருக்கவே இருக்காது. அப்போ தானும் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய ஆதிக்கம் மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பத்தாம் பாவத்தில் அவர் திக்பலம் அடைகிறார், மிக மிக சிறப்பு.